அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோவான் 5 பாருங்க, 6ஆம் வசனம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தரென்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இப்ப அவனை பார்த்தோன்னே இயேசுக்கு என்ன தெரியுதுன்னா, அவன் ரொம்ப நாள் வியாதியோடு இருக்கிறான். சிலரை பார்த்தாலே தெரியும் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. சிலரை பார்த்தாலே தெரியும் இவனுக்கு பண கஷ்டம்தான். சிலரை பார்த்தாலே தெரியும் இவன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான். அப்ப இயேசுக்கு அவனை பார்த்ததும் அவனுக்கு தெரியுது, அவன் ஒரு வெகு நாட்கள் வியாதியா இருக்கிறான். 38 வருஷம் வசனம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, 38 வருஷம் ஒருத்தன் வியாதியோடு இருந்தா அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆனா இயேசு அன்னைக்கு அவனை தேடி போனார், அவனுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க முடியாது. நீங்க எத்தனை வருஷம் இந்த பாடோடு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா இயேசு நல்லா தெரியும். இன்றைக்கு இயேசு உங்களை தேடி வருகிறார். ஆமென். அப்ப இயேசு அவன்கிட்ட போய் என்ன கேட்கிறாருன்னா, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? 38 வருஷம் ஒரே வாழ்க்கைங்க. அதனால அவன்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கும், அதெல்லாம் இயேசு எதிர்பார்க்கல. அவன்கிட்ட என்ன எதிர்பார்த்தாருன்னா, அவன் விரும்புறானா அது போதும். ஆனா அவன் பாருங்க, விருப்பம் கூட அவனுக்கு இல்லை போல. அவன் சொல்றான், என்ன கொண்டு போறதுக்கு யாரும் இல்லைங்க, அப்படியேதான் இருக்கிறேன், என் வாழ்க்கை போச்சு. நம்ம சில நேரம் பாருங்களேன், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா இஷ்டத்துக்கு பேசுவோம், புலம்பி தள்ளுவோம் அவள. சிலர் அப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர் கேட்டா போதும், அவங்க அப்படி இல்லை, என்னத்த நல்லா இருக்கேன் இப்படி பேசிட்டே இருப்பாங்க. இயேசு உடனே என்ன பண்ணாங்கன்னா, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அவன் எழுதுறான். அப்ப இயேசுடைய வார்த்தை வல்லமை இருக்குது. உங்க அற்புதம் இயற்கைப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. உங்க அற்புதம் இயற்கைக்கு அப்பாற்பட்டு தான் நடக்கும். என் வாழ்க்கையில் அப்படிதான் நடந்துச்சு. எனவே ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை இயேசு இன்று உங்களுக்கு செய்வார். இன்று இயேசு உங்களை தேடி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென். அப்ப இவன் வாழ்க்கையில அது ஒரு புதிய துவக்கம். 38 வருஷம் அவனுக்கு எப்படி நடக்கணும்னு கூட தெரியலங்க. அப்படிப்பட்ட ஒரு தோல்வி, அப்படிப்பட்ட தோல்வியவே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை இன்று கொடுக்கிறார். ஆமென். எனவே நீங்க சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையே இல்லைங்க, சுவாசமே இல்லைங்க, இனி இவெல்லாம் இதுல என்ன நடக்கும்ன்றதே இல்லைங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன நம்பு, என்ன நம்பு. ஆமென். எனவே ஆண்டவர் நீங்க உன்னை பார்த்து சொல்றாரு, உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன்ப்பா, உனக்கு அற்புதம் செய்யும்படியாக உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் அற்புதம் இயற்கைக்கு அப்பாற்பட்டது, அதை என்னால் செய்ய முடியும். உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன், உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை தருகிறேன் என்று சொல்கிறார். ஆமென். எனவே இன்றைக்கு உங்க லைஃப்ல ஒரு புதிய துவக்கம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் தேவன் செய்வார். நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள், புதிய துவக்கத்தோடு வாழ்வீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.